இன்னைக்கான அந்த வீடியோவில் உணவு வந்து நம்ம வேக வேகமாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு உடல் பருமன் ஏற்படுதான்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, என்னென்னலாம் பிரச்சனைகள் வருன்றதையும் பார்க்க போகிறோம். ஒரு உணவை நம்ம சாப்பிடும்போது அது குறைஞ்சது 20 தடவையாவது நம்ம நல்லா மென்று சீவ் பண்ணி அதை வந்து சலைவா கூட மிக்ஸ் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் வயிற்று பகுதிக்கு அனுப்பணும். அப்போ தான் நல்ல செரிமானம் ஆகும். இப்படி பண்ணாமல் நம்ம உணவு வந்து வேக வேகமாக வேக வேகமாக முழுங்கும் போது என்ன ஆகும்னா, அது டேரெக்டாக போய் வயிற்று பகுதியில் உழும்போது வயிற்று பகுதியில் வந்து ஒரு ஃபுல்னஸ் தெரியாது. அதனால என்ன ஆகும்னா, மூளைக்கு வந்து சிக்னல் வந்து ரொம்ப லேட்டாக போகும். இதனால என்ன ஆகும், நம்மளோட வயிற்று பகுதி ஃபில் ஆகலைன்னு நினச்சிட்டு நம்ம வேக வேகமாக சாப்பிடும்போது நிறையா சாப்பாடு சேர்ந்து வயிற்று பகுதியும் வந்து பெருசாகும். அது மட்டும் இல்லாமல் உடலில் வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு வந்து, அதாவது குளுக்கோஸ் லெவல் வந்து அதிகமாக ஷூட்டப் ஆகிடும். இந்த மாதிரி ஷூட்டப் ஆகிறதுனால இந்த குளுக்கோஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து அது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகிறதுனால உடலில் வந்து பல்வேறு இடத்துல வந்து இந்த ஃபேட் டெபாசிஷன் அப்படியே நின்றுடும். இதனால தான் வந்து உடல் பருமன் வந்து அதிகமாக ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நல்லா மென்று தின்னும் போது அந்த என்சைம்ஸ்லாம் நல்லா வந்து சுரந்து நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகாமல் நம்மளை பாதுகாக்கும். இந்த மாதிரி அவசர காலகட்டத்தில் வேலை பளுவாலையும் சில பேர் இந்த மாதிரி டிவி என்ஜாய்மெண்ட் பண்ணும்போதும் ஒழுங்காக மென்று சாப்பிடாம இந்த மாதிரி பல்க் பல்காக முழுங்கும் போது இந்த பிரச்சனை ஏற்படுது. சும்மா ஒரு பழமொழி சொன்னாங்க, நொறுங்க தின்றால் 100 வயதுன்ட்டு. இது.